வணக்கம் நண்பர்களே, நான் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரியும் பெண் முதல்நிலை காவலர். எல்லோரும் ரொம்ப நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காவல்துறையில் சேரணும் அப்படின்ட்டு ரொம்ப முழு முயற்சியாக ஆசை பேராசை கொண்டு உழைக்கிற உங்களுக்காக தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோ. இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ. தமிழ்நாடு அரசு வந்து வருட வருடம் வந்து காவல்துறைக்கான கால்ஃபர் வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே போலீஸ் ஆகிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஒரு 2 அட்டம்ப்ட் 3 அட்டம்ப்ட்டு, சில பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட முயற்சியை என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் வந்து காக்கி சட்டை போடுவீங்க. நம்மளை மட்டம் தட்டி பேசுகிறதுக்குனே ஒரு பெரிய கும்பல் நம்மளை சுற்றி இருப்பாங்க. நம்ம வீட்லேயும் இருக்கலாம், நம்மளை சுற்றியும் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களை உங்கள் மைண்டில் வந்து ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. அவங்க வாட்டுக்கு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். இப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நீங்கள் பாஸ் ஆகிட்டாலும் சரி, இல்லை ஒரு 2-3 தடவை நீங்கள் எக்ஸாம் எழுதினாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் போலீஸுக்கு போட போகிறீங்க, போலீஸ் எக்ஸாமுக்கு போக போகிறீங்கன்னாவே இந்த உமன்ஸுக்கெலாம் வந்து நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். ஆமாம், இதெல்லாம் போய் போலீஸ் ஆகி என்ன பண்ண போகுது, அப்படி ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். என்ன பண்ண போதா, என்ன பண்ண முடியாது சொல்லுங்கள். இதில் வந்து எத்தனை பேர் போலீஸ் ஆகிருக்கீங்க, இந்த போலீஸாக இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கக்கூடிய சின்ன வயசு பசங்க, பேச்சுலர்ஸ் 23 பேட்ச்சு, இனி இப்போ ட்ரைனிங்கில் இருக்கக்கூடிய 25 பேட்ச், நீங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்த உடனே நிறைய கோர்ஸ் போங்க. BDDS, sniper, commando, SDRF, computer course, CCTNS நிறைய கற்றுக்கோங்க. நிறைய கோர்ஸ் முடிங்க. இந்த போலீஸ் வேலைக்கு வந்ததற்கான அர்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு இடம் டியூட்டி போடுறாங்க, ஒரு இடத்துல போய் உட்காடுறோம், சும்மா வந்து அப்படி பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்றது வந்து போலீஸ் வேலை கிடையாது. ரொம்ப பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்க. போலீஸ் வேலைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல டியூட்டி போட்டுருவாங்க, பிக்கெட்டிங் போட்டுருவாங்க, ஒரு எஸ்கார்டு போவாங்க, இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், நமக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை வந்து பயன்படுத்திக்கணும். நமக்கு வந்து நல்லா வந்து வெப்பன் ஹேண்டிலிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு நிறைய உண்டு. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த போலீஸ் வேலைக்கு இனி வரப்போகிறவங்களுக்கும் இது ஒரு பெரிய அட்வைஸாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிருக்க இந்த லைஃப்பில் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் 2013ஆம் ஆண்டு காவல்துறையில் சேர்ந்து 2017ஆம் ஆண்டு மேட்டூரில் இருக்க SDRF camp அங்கே வந்து உள்ள கமாண்டோ கோர்ஸில் வந்து நான் வந்து 56 நாள் வந்து உமன் கமாண்டோ ட்ரைனிங் முடித்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சு 2019. அதுக்கப்புறம் வந்து நிறைய கோர்ஸ் போகணும்னு நினச்சோம். ஃபேமிலி கமிட்டட்னால போக முடியலை. அதனால் வந்து பேச்சுலர்லேயே வந்து நல்ல கோர்ஸ் எல்லாம், வெப்பன் ஹேண்டிலிங் கோர்ஸ் எல்லாம் வந்து நல்லா படிங்க. BDDS course கற்றுக்கோங்க, ஸ்னைப்பர் போங்க, துல்லியமாக சுடக்கூடிய ஸ்னைப்பர் கோர்ஸ் போங்க. அதனால வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து உங்களுடைய பாடி, உங்கள் மனசு எல்லாத்தையுமே ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கோங்க. இது வந்து வேலை கிடைச்சவங்களும் சரி, வேலை கிடைக்காம இனிமேல் வேலைக்கு வர போகிறவங்க எல்லாருமே, நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக வந்து வேலைக்கு வந்துடுவீங்க. நான் இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கான நோக்கமே வந்து என்னை பற்றி சொல்லிக்கிறவோ, என்னோடய லைஃப் ஸ்டைல் வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு நான் இங்கே போகிறேன், நான் அங்கே போகிறேன், இன்றைக்கி டியூட்டிக்கு போகிறேன், அதெல்லாம் பற்றி சொல்லவோ கிடையவே கிடையாதுப்பா. எனக்கு தெரிஞ்ச காவல்துறையில் நான் எப்படி வேலைக்கு சேர்ந்தேன், எப்படிலாம் வேலைக்கு சேர முடியும், என்ன படிக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கான எனக்கான ஒரு சோஷியல் பாயிண்ட்டாக தான் நான் இந்த யூடியூப்பை பார்க்குறேன். எனக்கு இதில் சரியாக கூட வீடியோ போட தெரியாது, மன்னிச்சுக்கோங்க. வீடியோவில் முன்ன பின்ன இருந்தாலும் எனக்கு அந்தளவுக்கு பெரிய எடிட்டிங் தெரியாது. எனக்கு என்ன தெரியுதோ அதை வந்து நான் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்து உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறதுக்காக மட்டும்தான் வந்து எனக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு என்னோடய ஃபோனை தவிர வேறு எந்த இதுவுமே இல்லை. இந்த நிறையா மைக்கு, கேமரா, லைட்டு அந்த மாதிரிலாம் என்கிட்ட எதுவுமே இல்லை. என்கிட்ட ஒரே ஒரு ஃபோன் நான் யூஸ் பண்ணுறேன், என்னோடய நார்மல் ஃபோன் மட்டும்தான் இருக்குது. அதனால் முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. காவல்துறை பணி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன கஷ்டம் சொல்லுங்கள்? அதாவது காவல்துறையில் வந்து எங்கனையாவது டியூட்டி போடுவாங்க, அங்கே மட்டும் இருப்போம், அதுதான் காவல்துறை பணியா? நிறையா பணி இருக்குது, நிறைய விங் இருக்குது. உங்களோட திறமைக்கேற்றவாறு வந்து காவல்துறையில் நல்ல பணி இருக்குது, எழுத்தர் பணி இருக்குது, சிறப்பாக செய்யக்கூடிய அலுவல் பணிகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் வந்து காவல்துறை வேலை வந்து கஷ்டம் அப்படின்னு நீங்கள் துளி அளவு கூட நினைக்க வேணாம். கஷ்டமே கிடையாதுப்பா, வாங்கப்பா. யாருப்பா கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு எடுத்தோன்னே 30,000 ரூபா சம்பளம் கொடுத்து சேர்த்துக்கிறா? உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சு, ஹைட்டு 10th படிச்சிருக்கீங்க, ஹைட்டு இருக்குது, ஏஜ் இருக்குது, தயவு செஞ்சு எக்ஸாம் எழுதுங்கப்பா. யாரும் சொல்கிறதையும் கேட்காதீங்கப்பா. எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக நீங்கள் வந்து போலீஸ் ஆகலாம். உமன்ஸ் அதுலேயும் வந்து விடோயர் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய மெயில் ஐடி தரேன், நீங்கள் என்னோடய மெயில் ஐடிக்கு பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நிறைய க்ளூ தரேன். உண்மையிலே சொல்கிறேன், கட் ஆஃப் கம்மியாக இருக்கும். உங்களுடைய ஃப்யூச்சருக்கும் உங்களுடைய குழந்தைகளுடைய ஃப்யூச்சருக்கும் நீங்கள் வேலைக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நம்மளுடைய வீடியோவை யாராவது திருநங்கைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நீங்களும் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து போலீஸ்க்கு வாங்க. கண்டிப்பாக உங்களை வந்து இந்த காவல்துறை எப்போதுமே உங்களை வரவேற்கும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன விதமான சந்தேகங்கள், தகவல்கள் வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.